கதவை சாத்திட்டு எங்கடி போனேன்? ஒரு ஃபோனு கூட எடுத்து போக மாட்டியா? நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறேன்.
நான் கீரை வாங்கிட்டு வந்தேன் கடையில் போய். அது தயிர் பூனைக்கு.
பூனைக்கு அதான் மாங்காய் என்ன வெடிச்சு கிடக்கு.
இது பாட்டி சும்மா தந்தாங்க.
சும்மா கொடுத்தா எது இருந்தாலும் வாங்கி கொடுத்துன்றியா?
ஆமாம், நல்லா தானே இருக்கு.
ம்.
அறுத்து சாப்பிட்டுக்கலாம்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். வெயிலுங்க, கீரை வித்தாக்கலாம். தாத்தா வீட்டில் போய் பறித்து நானே பிடிங்கிட்டு வந்தேன்.
ஆ,
ஆமாம், ஆனால் 20 ரூபா கொடுத்தேன்.
நீ பிடிக்கிறத 10 ரூபாயில கொடுத்துருக்கோனே. வவுறு வேற பசிக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறா? சமைச்சாலே இல்லையா கீரை வாங்கிட்டு வந்து? ஆமாம், சூப்பராக சமைச்சுக்கிறா கீரை. ஆஹா, கீரை சமைச்சிட்டா சாப்பாடு ஆயிட்டு. இப்போ எங்கே தான் போனாவா? ஆ? அட என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?
அது ஒரு ப்ளவுஸ் தான் இருந்தேன்னா எனக்கு கிடைக்க மாட்டேன்ட்டு அதனால
ஒரே ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு ஒரு இதுவே தொலை சுத்தம் பண்ணி வச்சிருக்கியே, உனக்கு மனசாட்சி இல்லையா? இது யார் மடிக்கிறது? இவ்வளோ துணி அள்ளி போட்டு போட்டு வச்சுக்கிறியா?
அது ப்ளவுஸ் கிடைக்கும் கிடைக்கும் பார்த்தா கடைசியில இருந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு, சரி மடிச்சு வைக்க தானே போகுது அப்படின்னு அள்ளி போட்டுட்டேன்.
ஒரு கட்டு கீரை வாங்குறதுக்கு இத்தனை வேலையா? ஆ?
நீங்க மடிச்சு தருவீங்கிற நம்பிக்கையில தான்.
ஆ, ஆசை உனக்கு ஆசைதான்.
நீங்க அப்படிதாங்க சொல்லுவீங்க, மடிச்சு தருவீங்கங்க.
ஆ ஆ.
மடிச்சு கொடுங்க ப்ளீஸுங்க. இப்பதான் சமைச்சுலாம் வச்சுட்டு வந்தானே உனக்கு அவன். நான் உங்களுக்காக மரியாதையா சொல்றேன்.
அதாவதுங்க, அதாங்க தனக்குன்னு இருக்கும்போது அவ்வளோ கொஞ்சுவாங்க. இதே எனக்குன்னு வைங்க, அப்படி பாப்பா அப்படி அப்படியே பாப்பா அப்படின்ட்டுருவாங்க.
மடிச்சு தருவியா தர மாட்டியா?
என்ன பண்ணுறது, மடிக்கிறேன்.
அதாங்க பார்த்தேன்.